வணக்கம். ஆப்பிள் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் அனைவருமே விரும்பி சாப்பிட்ற பழமாக இருக்குது. ஆப்பிள் சாப்பிட்றதுனால நன்மையும் இருக்கலாம், தீமையும் இருக்கலாம். இது குறித்து பலதரப்பட்ட கருத்துக்கள் பரவிட்டு தான் வருது. தற்போது அவை அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் நோக்கத்தில் ஆப்பிள் பழம் பற்றிய சில உண்மைகளை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இது உங்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தினாலும் இதுதான் உண்மை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா வகை ஆப்பிள்களிலும் ஊட்டச்சத்துக்களின் அளவு சமமாக இருக்குங்கிற கருத்து இருக்குது. ஆனால் எல்லா ஆப்பிள்களிலும் ஒரே மாதிரியான ஊட்டச்சத்து நன்மைகள் நமக்கு கிடைக்காது. ஆப்பிளின் வகைகளை பொறுத்து நார்ச்சத்து, தாதுக்கள், வைட்டமின்கள், ஆக்சிஜனேற்றங்கள் ஆகியவற்றின் அளவுகள் மாறுபடும். உதாரணமாக ஃபுஜி அல்லது காலா போன்ற இனிப்பு வகை ஆப்பிள்களுடன் ஒப்பிடும் பொழுது கிரானி ஸ்மித் ஆப்பிள்களில் சர்க்கரையின் அளவு குறைவாகவும் மற்றும் நார்ச்சத்து அதிகமாகவும் இருக்கும். சிவப்பு ஆப்பிள்களில் அந்தோசைனின்கள் அதிகமாக இருக்கும். பச்சை ஆப்பிள்களில் நார்ச்சத்து அதிகமாகவும் கலோரிகள் குறைவாகவும் இருக்கும். ஆப்பிள் நிறைய சாப்பிட்டா வெயிட் போடும்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. உண்மையில் ஆப்பிளை தினமும் போதுமான அளவு எடுத்துக்கும் போது எடை அதிகரிக்காது. இது உண்மையில் உடல் எடையை பராமரிக்கிறதுக்கே உதவுது. ஏன்னா ஆப்பிள்களின் கலோரிகள் குறைவு, நார்ச்சத்து அதிகம். இதனால் பசியை கட்டுப்படுத்தி அடிக்கடி உணவு தின்பண்டங்கள் சாப்பிட்ற உணர்வை கட்டுப்படுத்துது. ஆர்கானிக் அல்லாத ஆப்பிள்களை காட்டிலும் ஆர்கானிக் ஆப்பிள்களே ரொம்பவும் நல்லது. உண்மையில் ஆர்கானிக் மற்றும் ஆர்கானிக் அல்லாத வழக்கமாக வளர்க்கப்படும் ஆப்பிள்கள் இரண்டும் விவசாய முறையில் வேறுபாடு இருந்தாலும் இரண்டும் ஒரே மாதிரியான ஊட்டச்சத்துக்களை தான் நமக்கு கொடுக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிள் விதைகளை சாப்பிட்டா உயிருக்கே ஆபத்து, ஆப்பிள் விதையில் சைனடு விஷம் இருக்குது அப்படிங்கிற கருத்துக்களும் இருக்குது. ஆப்பிள் விதைகள் முழுவதுமாக இருக்கும்போது எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் விதையை மெல்லும் போதும் செரிமானம் ஆகும் போதும் விதைகளில் இருக்கிற அமிக்டாலின் அப்படிங்கிற ரசாயனம் ஹைட்ரஜன் சயனைடாக மாறிடும். அதனால அதிக அளவு ஆப்பிள் விதைகளை ஒரே நேரத்தில் சாப்பிட்றத கண்டிப்பாக தவிர்க்கணும். இருப்பினும் ஒரு ஆப்பிள் சாப்பிடும்போது தற்செயலாக விதைகளை சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா அதுக்காக நம்ம கவலைப்பட தேவையில்லை. அதே மாதிரி ஒரு ஆப்பிள் சாப்பிட்டாலே நம்மளுக்கு வந்து ஆரோக்கியம் கிடைக்கும். அதாவது நாள் ஒன்றுக்கு ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா மருத்துவரிடம் போக வேண்டாம் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆப்பிள் சாப்பிட்டால் எக்கச்சக்க நன்மைகள் இருந்தாலும் ஒரு ஆப்பிள் மட்டும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்கிறது உண்மை கிடையாது. ஏன்னா ஆப்பிள் பழத்தில் வைட்டமின்கள், நார்ச்சத்து மற்றும் ஆக்சிஜனேற்றங்கள் ஏராளமாக இருக்குது. இருந்தாலும் இதோடு சேர்த்து நம்ம காய்கறிகள், முழு தானியங்கள், புரதங்கள், ஆரோக்கியமான கொழுப்பு உணவுகள் மற்றும் மற்ற பழங்களும் நம்ம சாப்பிட்றது தான் நல்லது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா
ஆப்பிளை சாப்பிட்றவங்களுக்கு இருதய பிரச்சனைகள் ஏற்படும் அபாயம் குறைவு அப்படின்னு சொல்லப்படுது. இது ஒரு விதத்தில் உண்மை தான். ஏன்னா இந்த பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா கரையக்கூடிய நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதுனால ஆப்பிளை சாப்பிட்றவங்களுக்கு இதய பிரச்சனைகள் ஜாஸ்தி வர்றதில்லை. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.